Welcome to aha samayal tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சுரக்காய் ஆம்லேட். சுரக்காய் ஆம்லேட் மீடியமான சைஸ் ஒன்று சுரக்காய் நம்ம எடுத்துக்கிட்டு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிக்கிறணுங்க. சீவிட்டு நல்லா பீலிங் நல்லா சீச்சு வச்சுக்கிறணும். சீச்சு ஒரு பேனில் எடுத்து அதில் நாம் ஃப்ரை பண்ணிக்கிறணும். ஆயிலெலாம் போட தேவையில்ல. அது வந்து நீர் சத்துனால அந்த தண்ணியெலாம் எடுத்துக்காக நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறணும். ஒரு 75% நம்ம வந்து இதிலே நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். இது மெயினாக வந்து ரொம்ப ஹெல்த்து ஃபுட்டுங்க. நம்ம வந்து டைரெக்டாக நம்ம ஆயிலெலாம் சேர்க்காம என்ன பண்ணால் இதில் லைட்டாக சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா நீர் சத்துக்காகி அதனால் நல்லா அதுவே ஆட்டோமேட்டிக் நீர் ஆவியாக போய் நமக்கு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துரும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு முட்டைக்கு ஆம்லேட் தேவையான ரெண்டு முட்டை, நான் இதில் வந்து 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். மிளகா வந்து 2 மிளகா 5 மட்டும் நம்ம மிக்சியில் ஒரு 2 நெரு நெருன்னு ஒன்று ஓட்டிட்டோம்னா அதில் கிடைக்கும் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸில் ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். ரொம்ப காரமாக வேணால் எடுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் பெப்பர், சால்ட்டு இதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சுரக்காய் வந்து அதை நான் 2 ஆம்லேட் பொருட்கள் வச்சுருக்கேன். அதனால் இது கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஆம்லேட்க்கு சேம் தான். இப்போ ரொம்ப நல்லா பண்ணிவிட்டு ஒரு பேன் எடுத்து அதில் நம்ம கொட்டிடுறேன். ஸோ ஈவெண்ட்டாக நம்ம வந்து ஆம்லேட் சைஸ் ஒரு சைடு ஒழுங்காமல் கரெக்டாக ஈவனாக வந்து நம்ம ஸ்பூனை வச்சு எல்லா பக்கமும் பண்ணி வச்சுறோம். இப்போ ஆம்லேட் வந்து நான் பெரட்டி பிறகு ஒரு தட்டு எடுத்து மேலப்பில் வச்சு அப்படியே சாய்ச்சி திரும்ப நம்ம பேன் வச்சு பேனில் வச்சு விட்டு இந்த மாதிரி தான் மெத்தட் நம்ம ஈஸியாக இருக்குது. இதுனா கரண்டில் எடுக்கும்போது உடையும், அதனால் இப்படி எடுத்தால் உடையாது. அதனால் சீக்கிரம் பாயில். ஆனால் மீடியமாக வச்சு பண்ணணும். இப்போ பாருங்கள், சூப்பராக அழகாக வந்திருக்கு ஆம்லேட்டு. நம்ம இதே மாதிரி இன்னொரு இதே மாதிரி சேம் தான் இன்னொரு ஆம்லேட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். சேம் தான், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ அவங்க பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காயை நம்ம கொடுத்தா அவங்க சில பேர் சாப்பிடுவாங்க, பிடிக்கும் பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்படி கண்டா கண்டிப்பாக டெஃபினெட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷன் நிறைந்த ஒரு காய். ஸோ இது பாருங்கள், ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா மணக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மற்ற அந்த ஆம்லேட் நார்மல் ஆம்லேட் சாப்பிட்றதுக்கும் இதுக்கு ஆம்லேட் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதுவும் சுரக்காய் இனிமேல் சாப்பிடும்போது அதில் நல்லா 75 வந்திருக்கும். ஸோ சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெசிபி உங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.